வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் எம்டெக் பட்டதாரியிடம் ஐந்து புள்ளி எழுபத்தி ஒரு லட்சத்தை பறிமுதல் செய்த ஆன்லைன் மோசடி கும்பல். குற்றவாளிகளை தேடி வரும் காவல்துறையினர். அறிமுகம் இல்லாதவர்களுடன் பள்ளி குழந்தைகள் யாரும் செல்ல வேண்டாம், போலீசார் எச்சரிக்கை. வில்லியனூர் வீமனவெளி கிராமத்தில் நாற்பத்தி நான்கு லட்சம் செலவில் வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைத்தார் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா. வில்லியனூர் வீமனவெளி கிராமத்தில் நாற்பத்தி நான்கு லட்சம் செலவில் வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைத்தார் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
எம்டெக் பட்டதாரியிடம் ரூபாய் ஐந்து புள்ளி எழுபத்து ஒரு லட்சத்தை மோசடி செய்த ஆன்லைன் மோசடி கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். puducherry ரெயின்போ நகரை சார்ந்தவர் வெங்கடேஷ், வயது முப்பத்தி மூன்று, என்ஜினியர். இவரது மொபைல் எண்ணுக்கு குறுஞ்செய்தி வந்தது. இதனைத் தொடர்ந்து பேசியவர் தன்னை சீனியர் ஸ்மித் என்று அறிமுகம் செய்து கொண்டு வெங்கடேஷ்விடம் ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக வருமானம் கிடைக்கும் என்று கூறினார். இதனை நம்பிய வெங்கடேஷ் முதலில் ரூபாய் நான்காயிரத்து ஐநூறு முதலீடு செய்தார். அதற்கு அவருக்கு கூடுதலாக ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கிடைத்தது. அதன் பின்னர் அவர் பல்வேறு தவணைகளாக ரூபாய் ஐந்து லட்சத்து எழுபத்து ஓராயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒன்று செலுத்தியிருக்கிறார். அதன் பின்னர் அந்த பணத்தை அவரால் எடுக்க முடியவில்லை. உடனடியாக அவர் சீனியர் ஸ்மித்தை தொடர்பு கொண்டார். ஆனால் அவரது மொபைல் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனால் தாம் ஏமாற்றப்பட்டதை அறிந்து அவர் அதிர்ச்சியடைந்தார். வெங்கடேஷ் புகாரின் பெயரில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் குழந்தைகளை கடத்தும் கும்பல் நடமாட்டம் இல்லை என்றும் அறிமுகம் இல்லாதவர்களுடன் பள்ளி குழந்தைகள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் போலீசார் விழிப்புணர்வு பிரசாரத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் புதுவையில் குழந்தைகளை கடத்தும் வடமாநில கும்பல் நடமாடுவதாக வதந்தி பரவி வருகிறது. இந்நிலையில் கிருமாம்பாக்கம் போலீசார் அரசு பள்ளிகளில் விழிப்புணர்வு பிரசார கூட்டங்களை நடத்தினர். காவல் கண்காணிப்பாளர் பக்தவத்சலம் உத்தரவின் பெயரில் கிருமாம்பாக்கம் காவல் நிலைய அதிகாரிகள் சுஜித், விஜயகுமார் ஆகியோர் நடத்திய கூட்டத்தில் பள்ளி குழந்தைகள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். puducherry பகுதியில் வட மாநிலத்தை சார்ந்த யாரும் குழந்தைகள் கடத்தலில் ஈடுபடவில்லை என்றும், ஆகவே சிறு தொழில் புரிவோர் தெருவில் வந்தால் பயப்பட தேவையில்லை என்றும் போலீசார் கூறினர். மேலும் அறிமுகமில்லாத நபர்கள் யார் கூப்பிட்டாலும் அவர்கள் பின் செல்லக்கூடாது. அறிமுகமில்லாத நபர்களின் நடவடிக்கையில் சந்தேகம் இருந்தால் பெற்றோர், ஆசிரியர் மூலமாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினர். புதுச்சேரியின் அனைத்து காவல் நிலைய பகுதிகளிலும் குழந்தைகள் கடத்தல் தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு கூட்டங்களை போலீசார் நடத்துவதற்கு உயர் காவல்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
வில்லியனூர் வேமனவெளி கிராமத்தில் ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சம் செலவில் வளர்ச்சிப் பணிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட வேமனவெளி, திரிவேணி நகர், ஸ்ரீ வெங்கடேஸ்வர நகர், ஒதியம்பட்டு ஆகிய பகுதிகளில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் மூலமாக தலா ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி மற்றும் வேமனவெளி ஸ்ரீவாரி கார்டன் பகுதியில் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பில் புதிய குடிநீர் குழாய் பதிக்கும் பணி என மொத்தமாக ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சம் மதிப்பிலான பணிகளுக்கு பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர்கள் வாசு, பீனா ராணி, இளநிலை பொறியாளர்கள் ஞானவேல், திருவேங்கடம் மற்றும் தொகுதியின் திமுகவினர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையின் இருபுறங்களிலும் அமைக்கப்பட்டுள்ள உயர் மின்னழுத்த கோபுரத்தில் உள்ள இரும்பு கம்பிகளை திருடுபவர்களை கைது செய்ய பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். puducherry விழுப்புரம் சாலையின் இருபுறங்களிலும் உயர் மின்னழுத்த கோபுரம் அமைக்கப்பட்டு மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்வதற்கான சாலை தேசிய நெடுஞ்சாலையால் விரிவுபடுத்தப்பட்டும் முக்கிய சாலை சந்திப்புகளில் மேம்பாலம் கட்டுமான பணிகளையும் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் சாலையின் குறுக்கே செல்லும் மின் கம்பிகளை உயர் மின்னழுத்த கோபுரம் அமைக்கப்பட்டு சாலையில் ஒரு புறத்திலிருந்து மற்றொரு பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இவ்வாறு திருவண்டார்கோவில், கண்டமங்கலம், திருபுவனை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள உயர் மின்னழுத்த கோபுரத்தின் குறுக்கே உள்ள இரும்பு கம்பிகளை மர்ம நபர்களால் இரவில் தொடர்ச்சியாக திருடப்பட்டு வருகிறது. இதனால் உயர் மின்னழுத்த கோபுரம் வலுவிழந்து விழக்கூடிய ஆபத்தான நிலையில் உள்ளது. இதுபோன்ற பொது சொத்துக்களை திருடுபவர்களை கண்டறிந்து கைது செய்ய வேண்டுமென்றும் பொதுமக்கள் போலீசாருக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதனால் பெரும் விபத்து ஏற்படும் முன்பு தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மின்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட காரைக்கால் மீனவர்களின் படகுகளை மீட்க கோரி பிரதமருக்கு ரங்கசாமி கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், புதுவை மாநிலம் காரைக்காலை சார்ந்த மீனவர்கள் விசை படகுகள் மூலமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் எதிர்பாராத வகையில் சர்வதேச கடல் எல்லையில் மீன்பிடிக்கும் பொழுது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அவர்களின் படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டு இலங்கையில் நிறுத்தப்பட்டுள்ளன. காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படும் பொழுது மத்திய வெளியுறவுத்துறை தலையீட்டின் பேரில் அவர்களை இலங்கை அரசு விடுவித்துள்ளது.
ஆனால் மீனவர்களின் படகுகள் விடுவிக்கப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் காரைக்கால் மீனவர்களின் பதினோரு படகுகளை இலங்கை கடற்படை பறிமுதல் செய்துள்ளது. அவற்றை மீட்டு காரைக்கால் மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்கு உதவும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. டெல்லியில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டத்தில் உயிரிழந்த நான்கு விவசாயிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விளைபொருளுக்கு ஆதார விலை, விவசாய கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், மின்சார சட்ட திருத்த மசோதா ரத்து, விவசாயிகள் மீது பதியப்பட்ட வழக்குகள் ரத்து உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து விவசாயிகள் டெல்லியில் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் போராட்டத்தில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த நான்கு விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட டெல்டா விவசாயிகள் நலச்சங்கம் மற்றும் காரைக்கால் மாவட்ட அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திரளான விவசாயிகள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். உயிரிழந்த விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இரண்டு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்தப்பட்டது. ஷார்ப் ஃபோக்கஸ் ஃபுட்பால் அகாடமி நடத்தும் முதல் கால்பந்து விளையாட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் பயிற்சி பள்ளி மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. வயது எட்டு, பத்து, பனிரெண்டு மற்றும் பதினான்கு வயதுக்குட்பட்ட புதுவை மற்றும் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் கலந்து கொண்டனர். அகாடமியின் நிர்வாக அறங்காவலர்கள் திரு செந்தில்குமார், மேலாளர் திரு நந்தகோபால், துணை மேலாளர் திரு விஜய் பிரபு, அகாடமி சார்பாக பிசியோதெரபிஸ்ட் திருமதி வீணா, மருத்துவக்குழு பங்கேற்று முதலுதவி அளித்தனர் மற்றும் விளையாட்டு வீரர்கள், குடும்ப உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் அருகே ஓட்டப்பந்தயம் பயிற்சி பெற்ற பள்ளி மாணவன் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரியாங்குப்பம் அடுத்த சின்ன வீராம்பட்டினம் மறைமலை அடிகள் வீதியை சார்ந்தவர் இளமதி, வயது நாற்பத்தி ஐந்து. இவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இவருக்கு சுபா என்கின்ற சுதா என்ற மனைவியும், கலைமதி வயது பதினாறு என்கின்ற மகளும், திவாகர் வயது பதிமூன்று என்கின்ற மகனும் இருந்து வருகின்றனர். திவாகர் சின்ன வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்தார். இவருக்கு விளையாட்டின் மீது ஆர்வம் அதிகம் இருந்து வந்துள்ளது. இதனால் ஓட்டப்பந்தயத்தை சாதிக்க வேண்டுமென்ற எண்ணத்தோடு பயிற்சியில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதைப்போல இன்று காலை ஆறு மணிக்கு தனது தந்தை இளமதியுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று சின்னவீராம்பட்டினம் பகுதியில் உள்ள டிஏஜி மைதானத்தில் ஓட்டப்பந்தயம் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் மாணவனின் தந்தை வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் பயிற்சி முடித்த திவாகர் வீட்டிற்கு நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது அங்குள்ள சமுதாய நலக்கூடம் அருகில் திடீரென மயங்கி விழுந்துள்ளார். இதனை அறிந்து அவரது தந்தை மற்றும் உறவினர்கள் மீட்டு அரியாங்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காண்பித்துள்ளனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இது சம்பந்தமாக அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். பயிற்சியில் ஈடுபட்ட மாணவன் இறந்தது அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை சார்பில் உலக செவித்திறன் நாளையொட்டி நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் பல்வேறு கல்லூரிகளை சார்ந்த செவிலியர் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உலக சுகாதார நிறுவனம் ஆண்டுதோறும் மார்ச் மூன்றாம் தேதி உலக செவித்திறன் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் காது, மூக்கு, தொண்டை பிரிவு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மனநிலையை மாற்றுவோம், செவி மற்றும் செவித்திறனை அனைவருக்கும் நிச்சயம் ஆக்குவோம் என்ற தலைப்பில் சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை இந்திய மருத்துவ சங்கத்தின் புதுச்சேரி பிரிவின் தலைவர் சுதாகர், இஎஸ்ஐ மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் ஸ்ரீனிவாசன் மற்றும் உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி ரவி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் மருத்துவ கல்லூரிகளை சார்ந்த முதுநிலை மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் மற்றும் பல்வேறு செவிலியர் கல்லூரிகளை சார்ந்த நூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் பலரும் கலந்து கொண்டு பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். காது கேளாமை, செவித்திறனை பாதுகாக்கும் வழிமுறைகள் குறித்தும் பதாதைகளை கையில் ஏந்தியவாறு சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதயா மகளிர் கல்லூரியின் சார்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மருத்துவ முகாமினை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மணவெளி தொகுதி பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி, புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடைத்துறை நலத்துறை, புதுச்சேரி ஹோஸ்ட் லயன்ஸ் கிளப் மற்றும் தனசுந்தராம்பாள் அறக்கட்டளை இணைந்து நடத்திய பொதுமக்களுக்கான மாபெரும் இலவச பல் மருத்துவ முகாம், கால்நடைகளுக்கான ஊட்டச்சத்து வழங்குதல் மற்றும் நோய் கண்டறிதல் முகாம் மற்றும் மகளிருக்கான கோலப் போட்டிகள் பூர்ணாங்குப்பம் அங்காளம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் தலைவருமான செல்வம் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு கால்நடைகளுக்கான ஊட்டச்சத்துக்களை வழங்கி பின்னர் பொதுமக்களுக்கான இலவச பல் மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் இதயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் பாத்திமா, வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர் டாக்டர் சோபனா, லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் தனசுந்தராம்பாள் அறக்கட்டளை நிறுவனர் ஆனந்தன் மற்றும் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள் சக்திபாலன், லட்சுமிகாந்தன், கோவில் நிர்வாக அதிகாரி பாஸ்கரன் மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். ஜிப்மர் சிறுநீரகவியல் துறை சார்பில் சிறுநீரக நோய்கள் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாம் பெரம்பை ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் நடைபெற்றது. உலக சிறுநீரக தினம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடர்பான நிகழ்வுகளில் ஒன்றாக பொதுமக்களுக்கு சிறுநீரக நோய்கள் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் சிறுநீரக நோய்கள் உள்ளனவா என்று பரிசோதித்துக் கொள்வதற்கும் ஜிப்மர் சிறுநீரகவியல் துறை தமிழ்நாடு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் மற்றும் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை இணைந்து சிறுநீரக நோய்கள் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாம் விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியம் பெரம்பை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறுநீரகவியல் துறை தலைவர் டாக்டர் ஸ்ரீஜித் பரமேஸ்வர் தலைமை தாங்கினார். பெரம்பை ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா சக்திவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜா ராம்குமார் மலர்கொடி மற்றும் ஊராட்சி செயலாளர் உத்திரகுமார், வானூர் ஒன்றிய பெருந்தலைவர், கவுன்சிலர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். முகாமில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இரத்த பரிசோதனை மற்றும் சிறுநீரக பரிசோதனை செய்யப்பட்டு தகுந்த மருத்துவ ஆலோசனை மற்றும் மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. மேலும் முகாமின் மூலமாக சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இம்முகாமிற்கான ஏற்பாட்டினை முதுநிலை செவிலியர் அதிகாரி ஒருங்கிணைப்பாளர் குருராஜன் மற்றும் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜா ராம்குமார் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். எல்லைப்பிள்ளைச்சாவடி அரசு தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர்கள் கே எஸ் பி ரமேஷ், சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட எல்லைப்பிள்ளைச்சாவடி அரசு தொடக்கப் பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியை புவனேஸ்வரி தலைமையில் நடைபெற்ற விழாவில் பள்ளியின் துணை ஆய்வாளர் குணசுந்தரி முன்னிலை வகித்தார். விழாவில் மாணவ மாணவிகளின் பாட்டு, நடனம், மாறுவேட போட்டி உட்பட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கே எஸ் பி ரமேஷ், சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள்.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள், ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி சின்ன வாய்க்காலை முன்மாதிரி வாய்க்காலாக மேம்படுத்தும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. புதுச்சேரி அண்ணா சாலை முதல் செஞ்சி சாலை வரை எண்ணூறு மீட்டர் நீளமுள்ள சின்ன வாய்க்காலை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மேம்படுத்தும் பணியை பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் துவங்கியுள்ளது. இப்பணி முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ரூபாய் மூன்று புள்ளி எண்பத்து ஒரு கோடியில் இருபுறமும் கரை மேம்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சூழ்நிலையில் சின்ன வாய்க்காலில் பொதுமக்கள் குப்பைகளை வீசாத வகையில் இரும்பு தடுப்புகள் அமைக்கும் பணியும் துவங்கப்பட்டுள்ளது. சின்ன வாய்க்காலில் நான்கு சிறு பாலங்கள் குறுக்கிடுகின்றன. இந்த சிறிய பாலங்கள் ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்து ஐந்து கோடியில் பிரிகாஸ்ட் தொழில்நுட்பத்தில் மாற்றப்பட உள்ளது. இதற்காக ராட்சச பிரிகாஸ்ட் கல்வெட்டுகள் லாரிகளில் கொண்டு வரப்பட்டு இரவு பகலாக பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் இரவில் ஜொலிக்கும் அலங்கார விளக்குகளும் பொருத்தப்பட உள்ளது. இதன் மூலமாக எண்ணூறு மீட்டர் நீளமுள்ள சின்ன வாய்க்கால் வாக்கிங் செல்லும் டிராக்காக மாற்றப்பட உள்ளது. இதன் மூலமாக தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நடைபயிற்சிக்கான சிறந்த இடமாகவும் திகழும். மே மாதத்திற்குள் முழு அளவில் சின்ன வாய்க்கால் ரெடியாகிவிடும் என்றனர். புதுச்சேரியில் மீனவர்களுக்கான இடஒதுக்கீட்டை இரண்டு சதவிகிதத்திலிருந்து பத்து சதவிகிதமாக உயர்த்த கோரி சட்டசபை நோக்கி நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் பேரணியாக வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மீனவர்களுக்கான ஏபிசி இடஒதுக்கீட்டை இரண்டு சதவிகிதத்திலிருந்து பத்து சதவீதமாக உயர்த்த கோரி மீனவர்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக மீனவர் தினத்தன்று கனகசெட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம் வரை பைக் பேரணியை நடத்தினர். இரண்டாம் கட்டமாக கடந்த ஏழாம் தேதி சிங்காரவேலர் சிலை அருகே பொதுக்கூட்டம் நடத்தினர். இந்நிலையில் மூன்றாம் கட்டமாக மீனவர்களுக்கான தனி இடஒதுக்கீட்டை இரண்டு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக உயர்த்த வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் மற்றும் மீனவர்கள் சட்டசபை நோக்கி பேரணியாக வந்தனர். அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக மாதா கோவில் அருகே வந்தபொழுது தடுப்பு கட்டைகளை அமைத்து போலீசார் தடுத்தனர். இதனையடுத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கேயே கண்டன கோஷங்களை எழுப்பினர். இறுதியில் முக்கிய நிர்வாகிகள் சட்டசபை சென்று முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் நள்ளிரவில் திடீரென்று தீப்பற்றி எரிந்ததால் நோயாளிகள் அலறியடித்து ஓடினர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனையில் நேற்று நள்ளிரவு காசநோய் பிரிவின் ஜன்னலை ஒட்டியிருந்த ஒயரில் திடீரென்று தீப்பிடித்து எரிய தொடங்கியது. மேலும் அந்த ஒயர் இருந்ததால் கரும்புகையானது கண்ணாடி ஜன்னலில் படிந்ததைக் கண்டு காசநோய் பிரிவிலிருந்த நோயாளிகள் அலறி அடித்துக்கொண்டு வெளியே ஓடி வந்து பார்த்தனர். அப்போது அங்கு ஒயர் பகுதி கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. உடனடியாக சிகிச்சை பெற்று வரும் ஒரு பெண்மணி இரவு பணி மேற்கொள்ளும் பணியாளரிடம் தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மருத்துவமனை பணியாளர் மண்ணை கொட்டி தீயை அணைத்தார். இந்த ஒயரானது புதிதாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை வளாகத்தில் சிசிடிவி அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட ஒயர் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து நோயாளிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அரசு மருத்துவமனையில் நள்ளிரவில் ஏற்பட்ட தீ விபத்து சம்பவத்தால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மரக்காணம் அருகே அரசு பேருந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம் அடைந்தனர். சென்னையிலிருந்து புதுச்சேரி நோக்கி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் கிழக்கு கடற்கரை சாலையின் வழியாக சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து மரக்காணம் அருகே வந்து கொண்டிருந்த பொழுது குறுக்கே இருசக்கர வாகனம் வந்ததால் நிலை தடுமாறிய பேருந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்த முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு காயம் ஏற்பட்டது. மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்தவர் படுகாயங்களுடன் புதுச்சேரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். மேலும் பேருந்தில் பயணித்த காயமடைந்த பயணிகளை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக மரக்காணம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளித்து வருகின்றனர். புதுவை மாநில பாஜக கட்சியின் வில்லியனூர் மாவட்டத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில பாஜக கட்சியின் வில்லியனூர் மாவட்டத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்த பாஸ்கரன் வரவேற்புரையாற்றினார். வில்லியனூர் பாஜக மாவட்ட தலைவர் ஓம் அனிதா தலைமை உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலி தேவன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து நோக்க உரையாற்றிய மாவட்ட பொறுப்பாளர் எஸ் எஸ் ஆனந்தன் அவர்கள் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நிர்வாகிகள் செய்ய வேண்டிய பணிகளை குறித்து எடுத்துரைத்தார். மேலும் மாவட்ட துணைத் தலைவர்கள் ஹைகிரீவர் தங்கராசு, பாண்டுரங்கன், அனுசுவை, மாவட்ட பொருளாளர் அமிர்தராஜன், மாவட்ட செயலாளர் கனகராஜ், மணிகண்டன், வேதகிரி, மல்லிகா மற்றும் தொகுதியின் தலைவர்கள் ஊசுடு தொகுதியின் தலைவர் ஐயனார், திருபுவனை எஸ் ஆர் பாஸ்கரன், வில்லியனூர் தக்ஷாமூர்த்தி, மங்களம் பிரகாஷ், மண்ணாடிப்பட்டு வேதாச்சலம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம் நன்றி உரையாற்றினார். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை திதி முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஆரோவில் காவல் நிலையம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்திய ராஜ மாதங்கி கால பைரவர் பத்ரகாளி மகா வாராகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை, அபிஷேகம், வாசனை திரவியங்கள், மஞ்சள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, நாற்றங்காய், பைத்திய மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ண நகையால் அபிஷேகம், பூரண கும்பாபிஷேகம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகா ஆரத்தி, பிரசாதம் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் அன்னை வராகியை வழிபட்டால் தீராத கடன், கல்யாணம், புத்திர பாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல் செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் விலை என்றாலும் கோர்ட்டுக்கே சம்பந்தப்பட்ட வழக்குகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். தேங்காய் தீபமேற்றி விராலி மஞ்சள் மாலை சாற்றி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி விழாவை ஏற்பாடு செய்து ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வராகி உபசகர் ஸ்ரீ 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 சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது.
அடுத்து வருவது இன்றைய தமிழ்நாட்டு நிகழ்வுகள்.
திமுக விசிக இடையே இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இடையே இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. சென்னை நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் திமுக தனது கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை விரிவுபடுத்தியுள்ளது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமல் தொகுதியும் திமுக ஒதுக்கியுள்ளது. அதனைத் தொடர்ந்து மற்ற கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணி கட்சியில் தற்போது வரை நான்கு கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு நடந்து முடிந்தது. ஆறு தொகுதிகளில் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளிடையே இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. பேச்சுவார்த்தைக்கு வருமாறு திமுக அழைப்பு விடுத்துள்ளது. அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்றைய சினிமா நிகழ்வுகள்.
கைதி இரண்டு படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு தொடக்கம். கார்த்திக் அளித்த அப்டேட். கைதி இரண்டு படத்தின் படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு தொடங்கும் என்று நடிகர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். சென்னை போரூரில் இன்று தனியார் கல்லூரி விழா ஒன்றில் கலந்து கொண்ட கார்த்திக் அவர்கள், டெல்லி சீக்கிரம் திரும்பி வருவான், அடுத்த வருடம் நாங்கள் படப்பிடிப்பை தொடங்குகிறோம். நானும் இப்போது ஒப்பந்தம் ஆகியிருக்கும் படங்களை முடித்து விடுவேன். லோகேஷும் ரஜினியின் நூற்றி எழுபத்தி ஓராவது படத்தை முடித்துவிட்டு கைதி இரண்டுக்குத்தான் வருவார் என்று நினைக்கிறேன். சீக்கிரம் வருகிறோம் என்று அப்டேட் கொடுத்தார். முன்னதாக கார்த்தியின் நடிப்பில் வெளியான ஜப்பான் திரைப்படம் பெரிய அளவில் வரவேற்பை பெறவில்லை. அடுத்து அவர் நலன் குமாரசாமி இயக்கத்தில் வா வாத்தியாரே என்ற படத்தில் நடித்து வருகிறார். அதே சமயம் தொன்னூற்று ஆறு பட புகழ் இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்திலும் நடித்து வருகிறார். இதனிடையே சர்தார் டூ உருவாக உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
அடுத்து வருவது இன்றைய உலக நிகழ்வுகள்.
அமெரிக்காவில் பயங்கரம். குருத்வாரா வாசலில் சீக்கிய இசைக்கலைஞர் சுட்டுக் கொலை. சீக்கியர்கள் மீதான வெறுப்புணர்வினால் இந்த கொலை நடந்திருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் அலபாமா மாநிலம் செல்மா நகரில் சீக்கிய வழிபாட்டு தலமான குருத்வாரா உள்ளது. இந்த குருத்வாராவிற்கு வெளியே கடந்த சனிக்கிழமையன்று சீக்கிய பஜனை குழுவை சார்ந்த ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் திடீரென அவரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். இதில் அந்த சீக்கியர் பரிதாபமாக உயிரிழந்தார். விசாரணையில் அந்த சீக்கியர் பெயர் கோல்டு என்ற ராஜ்சிங், வயது இருபத்தி ஒன்பது என்பதும், அவர் இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் பிஜ்னோர் மாவட்டம் தண்டா சக்வாலா கிராமத்தை சார்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. சீக்கிய பஜனை குழுவை சார்ந்த இசை கலைஞர் மற்றும் பாடகரான இவர் தனது இசை குழுவினருடன் கடந்த ஓராண்டுக்கு மேலாக அமெரிக்காவில் தங்கியிருந்தார். அவரது திடீர் மரணம் அவரது குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. சீக்கியர்கள் மீதான வெறுப்புணர்வினால் இந்த கொலை நடந்திருக்கலாம் என்றும் அவரது குடும்பத்தினர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இந்த கொலை தொடர்பாக செல்மா போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். வெறுப்புணர்வு குற்றம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்றாலும் கொலைக்காரண காரணம் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. ராஜ்சிங்கின் உடலை இந்தியாவிற்கு கொண்டு வர உதவி செய்ய கோரி பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவரது குடும்பத்தினர் கடிதம் அனுப்பியுள்ளனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.